வணக்கம் மக்களே. தமிழ்நாடு முழுக்க முத்தரையர் சங்கத்துக்கு தனியா வாக்கு சதவீதம் இருந்துட்டு வருது. அந்த வகையில கடந்த லோக்சபா தேர்தலில் முத்தரையர் சமூக சங்கத்தின் ஆதரவு பெறும் வகையில தமிழர் தேசிய கட்சியை அதிமுக கூட்டணியில கொண்டு வர Edappadi Palanisamy முயற்சி பண்ணாரு. குறிப்பா சிவகங்கை மாவட்டத்துல அதிக அளவு முத்தரையர் சமூக மக்கள் இருக்காங்க. இதனால சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதியை தமிழர் தேசிய கட்சிக்கு ஒதுக்கலாம் அப்படின்னு கணக்கிடப்பட்டிருந்தது. ஆனா கடைசி நேரத்துல தமிழர் தேசம் கட்சி பாஜக ஆதரவு நிலைப்பாட்டை எடுத்தாங்க. இதனையடுத்து அண்மையில முத்தரையர் சங்க மக்களுடைய ஆதரவு பெறும் வகையில பெரும்பிடுகு முத்தரையர் தபால் தலைய குடியரசு துணைத் தலைவர் சி பி ராதாகிருஷ்ணன் வெளியிட்டிருந்தாரு. இந்த நிகழ்ச்சியில தமிழர் தேசம் கட்சியுடைய தலைவர் செல்வகுமார் கலந்துகிட்டாரு. இதன் காரணமா சட்டசபை தேர்தலில் தமிழர் தேசிய கட்சி என்டிஏ கூட்டணி சார்பா போட்டியிடும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. ஆனா என்டிஏ பொதுக்கூட்டம் நடக்க இருக்கக்கூடிய சூழ்நிலையில திடீர்னு தமிழர் தேசிய கட்சி திமுக ஆதரவு நிலைப்பாட்டை எடுத்திருக்காங்க. இது குறித்து தமிழர் தேசிய கட்சி தலைவர் செல்வகுமார் பேசும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா, தபால் தலையை வெளியிட மத்திய அரசுக்கு வலியுறுத்திய முதல்வருக்கு நன்றி தெரிவிச்சிருக்கோம். தமிழக பாஜகவினர் எங்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றல. பாஜக தலைவர்கள் எங்களுக்கு உரிய மரியாதை கொடுக்கல. பத்து முறை செல்போன்ல அழைச்சா கூட ஒரு முறை தான் எடுப்பாங்க. அதனால திமுக கூட்டணியை ஆதரிக்கிறோம். தேர்தலில் போட்டியிடுறதுக்கு திமுக கிட்ட சில தொகுதிகளை நாங்க கோரியிருக்கோம். நிச்சயமா போட்டியிடுவதற்கான வாய்ப்பை கொடுப்பதா உறுதி கொடுத்திருக்காங்க அப்படின்னு தெரிவிச்சிருந்தாரு. நன்றி, வணக்கம்.